ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போறேன் இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்ற சொல்றது வழக்கம் அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அதனால இப்பொழுது பொது பலன்கள் என்ன அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலன் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கம் ஓம் குரு பியோரம நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாகி வித்மகி சாந்த ரூபாயி தீமகி தன்னோ தந்தை சேகர பிரஜோதயா என்னுடைய ஆத்மா திரு தெய்வமான மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய ஆசாய வித்மிகை மசான வாசிந்த தீமிகை தன்னோ அகோர பிரஜோதிய பொதுவாக ஆடி மாசன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷம் உண்டு மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் எல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும் கூழ் ஊற்றுவாங்க தீ மிதிப்பாங்க பொங்கல் வைப்பாங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது ராசியிலே ராகு பகவான் இருக்கார் ரிஷபராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள் ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு மாறியிருக்காரு இப்போது செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது அப்போது இந்த ஆடி மாதத்தில் குரு மங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும் அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குரு குருமங்கள யோகம் பெரும்பாலும் திருமணமும் நடைமுறும் குரு வந்து குரு பலர் இருந்தால் தான் திருமணம் நடக்கும் அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன்னு சொல்லப்படுது மங்களகாரன் போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது அப்போ இந்த குருவும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் கிரகராசியிலே சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவர் அவர்கள் ராசி கேட்டுற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பழங்கள் பலாபலங்கள் நன்மையான பலங்கள் தான் கிடைக்கப்போகுது அதியோகம் என்றால் யோகத்துக்கும் மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன் தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது சுக்கரநான பண்டவர் கலத்திரகாரன் சொல்லப்படுகிறது எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே பகவானாக சொல்லப்படுகிறது புதன் புதன் வந்து மாதுல வித்யாகாரகன் சொல்லப்படுது உறவினர்கள் வரைகை நட்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாணிகம் வர்த்தகம் இது மாதிரிலாம் சொல்லப்படுது கொண்டான இப்போ அந்த மூன்று பேரும் பொழுது நல்ல பலன்தான் கண்டிப்பாக நடக்கப்போகுது அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம் தவறில்லை அப்போது புத்தி சாதுரியம் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார் இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது இது ஒரு யோகம்தான் சந்திரனும் குருவும் ஒரு ஒரு பார்த்துக்கொள்கிறார்கள் அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகும் அவரை ராசி கேட்டபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்க போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலயமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது நீர்கடியிலும் போக்குவரத்து நடக்கும் அது மாதிரிலாமே நடக்க போகுது இதெல்லாமே வந்து இந்த ஆளி மாதத்தில் நடக்கக்கூடியும் பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது அதுவும் அம்மன் மாதம் சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும் எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலம் பெற்று வாழ போகிறீங்க இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார் சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர் அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார் அதுவும் கும்பசனின்றது ரொம்ப விசேஷமான நற்பணன்னை தான் கொடுப்பார் அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசிலே தான் இருக்கிறார் அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது பூமி லாபம் அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும் அதிக மழை அதிக வெள்ளம் விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி இது மாதிரிலாம் நடக்கும் இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒரு ஒரு விமர்சிப்பது கோல் சொல்வது சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது இதெல்லாமே நடக்கும் இது வீட்லேயும் நடக்கும் நாட்டிலையும் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது மீனத்தில் இருக்கிற ராகுவால் ஒன்றுமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது வாகன காரகன் சுக்கரன் அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில் அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாடகம் செழிப்புறும் போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா கடல் நீர் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும் இதெல்லாமே நடக்கும் நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும் அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும் அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும் நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் இப்படி தான் மக்கள் அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம் அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும் பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு வருகிறது ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை ஏரிக்கரை குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விலக்கேற்று வழிபாடு செய்வார்கள் மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள் இதெல்லாம் ஆடிப்பெருக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் குண்டாகும் இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம் புதிய பொருட்கள் வாங்கலாம் புதிய நற்காரியங்கள் செய்யலாம் ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல தான் பண்ணலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா விதத்தில் ஏற்றமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரியம் பண்ணுகிறேன் ஓம் மகிஷத்மிகை தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி பரிபூர்ணமாக கிடைக்குன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பனிரெண்டு ராசிகள் பலனையும் சொல்ல போகிறேன் அன்பு நேர்களே பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது மீனராசி மீனாசி சொல்ல போகிறேன் மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இப்போது ஏர்ல சனி ஆரம்பிச்சிருக்கு இருந்தாலும் சனி இப்போது வக்ரநேபத்தி ஆயிருக்கறனால வக்ரமாக வக்ரம் பெற்றிருக்கிறனால அவங்களுக்கு அதனுடைய கெடுபலம் கொஞ்சம் தான் ஏற்பட போகுது ராசிலே ராகு இருக்கறனால உங்கள் மீன ராசிக்கு நல்ல விஷயந்தான் நடக்கும் ஏன்னா குருவுடைய வீட்டில் இருக்கிறனால பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார் சுறுசுறுப்பாக இருப்பீங்க என்ன செய்யணும்னு தெரியாமல் செய்வீங்க ஆனால் அது நன்மையாக தான் ஏற்படும் நிறைய வேலையில் ஈர்த்து போட்டு செய்வீங்க அது இல்லாமல் வந்து அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு வருவீங்க இது மாதிரிலாம் நடக்கப்போகுது போகுது உங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு மீனராசிக்காரங்க இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அந்த அந்த மாற்றங்கள் வந்து நல்லபடியாக தான் அமையும் உங்களுக்கு அது இல்லாமல் தைரியத்தால் துணிஞ்சு செய்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கும் சகோதரர் உறவு பலப்படும் அவங்க மூலிமா நல்லது நடக்கப்போகுது உங்களுக்கு அது இல்லாமல் வந்து நினைச்ச எண்ணங்கள் பலிதமாகும் கேட்ட விஷயம் கிடைக்கும் மாதிரிலாம் நடக்கும் முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதுக்கு நீங்கள் புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரதா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வாங்க சிவஸ்தலங்கள் தான் நிறைய போயிட்டு வாங்க பஞ்சபுத சிவஸ்தலங்கள் அல்லது பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இதெல்லாம் போயிட்டு வரலாம் நீங்கள் அதெல்லாம் போயிட்டு தான் நல்லது நடக்கும் உங்களுடைய ராசாதிபதி குருவாக இருக்கனால அந்த குருவுக்கு உண்டான முருகர் வழிபாடு உங்களுக்கு உகந்தது சொல்லப்பட்டிருக்கு பெரும்பாலும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு நல்ல விதமாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் கண்டிப்பாக நல்லது நடக்கும் தடைப்பட்ட விஷயம் எல்லாமே நி நிவர்த்தி ஆகிடும் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகர்கூல் கூட போய்ட்டு வரலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது பெரும்பாலும் வியாழக்கிழமையில முருகர் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு முகம் தான் சொல்லப்பட்டிருக்கு கிருத்திகை சஷ்டி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் முகமாக குருவை தேர்ந்தெடுத்து அவர் வணங்கிட்டு வந்தாலோ அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தாலோ கண்டிப்பாக நல்லது நடக்கும் சித்தர்கள் மகான்கள் ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அது ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இது இல்லாமல் கோவில் குளங்கள்லாம் இல்லை குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு வந்து நிறைய நீங்கள் நிறைய உணவுகள் கொடுக்க வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்து நல்லது கடல் கடல் சார்ந்த இடங்களுக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம் கடலில் ஸ்நானம் பண்ணுறது பௌர்ணமியில் நல்ல விஷயங்களுக்கு பௌர்ணமியில் ஸ்நானம் பண்ணணும் கெட்ட விஷயங்களுக்கு அமாவாசையில் பண்ணணும் தர்ப்பணத்துக்கு அமாவாசை பண்ணலாம் அது இல்லாமல் தீயசக்தி பிடிச்சிருக்கு நம்மளுக்கு எதுவுமே சரியில்லை தடங்களாகவே இருக்குது அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு இங்கே கடலில் ஸ்நானம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அதே மாதிரி நல்ல விஷயமாக இருக்கணும் அதுக்குன்னா பௌர்ணமியில் அந்த கடல் நேரில் விட்டு வரலாம் அப்போது அந்த சுபகாரியம் தடைப்பட்டு இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகிடும் உங்களுக்கு வரக்கூடியெல்லாம் வந்து இது மாதிரிலாம் நடக்கும் பெரும்பாலும் அந்த கடலில் நீங்கள் நீராடுறது ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு உங்கள் ராசிக்கு இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆடி மாத பலன் கண்டிப்பாக நல்லது தான் போகுது அது இல்லாமல் மனைவி மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துருந்தது இப்போ நிவர்த்தி ஆகி ஓரளவுக்கு நல்லபடியாக சுமூகமான உறவாக இருக்கும் மனைவி வழி உறவெலாம் இப்போ உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு வந்து அவங்களே தாமாகி வந்து உங்களுக்கு என்ன செய்யணும்ப்பா எது செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க அது ஆனந்தம் பின்னாந்தாலும் அந்த உறவு முறை மூலிமா உங்களுக்கு நல்லது போகுது அது இல்லாமல் பங்குதாரர்கள் மூலிமாவும் நல்ல ஒற்றுமை ஏற்படும் நல்ல விஷயம் போகுது கூட்டாளிகள்லாம் வந்து ஒன்றை நெஞ்சு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க மாதிரிலாம் இப்போ மீனராசிக்கு நடக்க நடக்கப்போகுது இதனால வரைக்கும் இந்த பிரச்சனை தீர்ந்து இந்த மாதம் உள்ள இந்த ஆடி மாத கிடைக்கும் பார்க்கும்போது நல்ல விஷயம் தான் நடக்க போகுது அதுதான் சொல்லிட்டு வரேன் அதனால் இதை நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் நிறைய பேரோட உதவி உதாசி கிடைக்கும் உங்களை நட்போட்டாரம் விரிவடையும் எப்போதோ மீனராசிக்காரங்க நிறைய நண்பர்கள் உறவினர்கள் இருப்பாங்க இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தூரத்து உறவினர்னு சொல்லுவாங்க அவங்கள கூட தான் இப்போ வந்து ஒன்றிணைந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க பிரபலம் பேர் பேர்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அரசியலருந்தால் பல வாய்ப்புகள் பதவிகள் எல்லாமே வந்து தேடி வரவங்களுக்கு கிடைக்கும் விபரீத யோகம் ஏற்பட்டு அது மூலிமா அவங்களுக்கு கிடைக்க போகுது அதுதான் உண்மை எதிரிகள் மூலிமாவே உங்களுக்கு அதாவது உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க அவங்க செஞ்ச செயல் வந்து உங்களுக்கு வந்து நன்மை தரும் அப்படி தான் மாறும் இதுதான் விபரீத யோகம்னு சொல்லுவாங்க அவங்க மூலிமா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அவங்க ஒன்று சொல்ல போய் உங்களுக்கு அது நல்லதாக பட்டு உங்களுக்கு அந்த அவங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் இதுதான் நிறைய நீங்கள் ப சினிமாவில் பார்த்துருக்கலாம் பல கதைகளில் கேட்டிருக்கலாம் இது மாதிரி தான் நடக்கும் நம்ம ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி தான் நடக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அதெல்லாம் நீங்கள் கவனித்து அனுசரித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் பெரும்பாலும் மீனராசிக்காரங்களுக்கு வந்து எதையும் கவலைப்பட மாட்டாங்க அதனால் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க இருந்தாலும் அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் இறைபாடும் தானதானம் பண்ணிவிட்டு பெரும்பாலும் தியான மார்க்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது தியானத்தில் இருந்துட்டு வாங்க கண்டிப்பாக இந்த கஷ்டமான காலங்கள்லாம் இருக்கும்போது கண்ணை மூடி இறை சிந்தனையோடு இருந்தாலே அந்த கஷ்டங்கள் விலகி போய்டுறது தான் உண்மையான விஷயம் அதனால் எல்லா குருமார்களும் சொல்கிறவங்க எல்லாமே அப்படி தான் சொல்லியிருக்காங்க அதை பற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் கண்டிப்பாக நல்லா நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் இந்த பெரிய பெரிய ஆன்மீக பெரியவர்கள் இருக்காங்க அவங்க ஏழ்மையில் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி வித்தியாசம் பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் குருவாக நினைக்கிறவங்களுக்கு உதவி வித்தாசம் பண்ணிட்டு வரலாம் அவங்க கஷ்டப்படுற சில குருலாம் இப்போ குருனா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் கூட குரு தான் இப்போ அவங்க கூட உங்களுக்கு தெரிஞ்சு கஷ்டப்பட்டுருந்தாங்கன்னா அவங்கள போய் நீங்கள் நீங்களே போய் உதவி பண்ணிட்டு வரலாம் அவங்க கேட்காம நீங்கள் போய் உதவி பண்ணணும் அதுதான் உண்மையான தான தர்மம் அப்போ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீந்துடும் எப்பேற்பட்டாலும் இந்த ஆடி மாத கிரகநிலை பார்க்கும்போது உங்களுக்கு நன்மையும் தீயும் கலந்து தான் போகுது அதனால் மீனராசிக்காரங்க எதுலேயும் வந்துடுவீங்க உங்களுடைய வாழ்க்கையிலேயே மீனராசி பொதுவாக எடுத்துக்கிட்டாலே எதில் இருந்தாலும் எதில் போய் மாட்டிக்க மாட்டிங்க தப்பிச்சு வெளியே வந்துடுவீங்க அதுதான் உங்களுடைய பொதுவான குணநலம் நான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் எந்த கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி இந்த நான் சொன்ன இறை வழிபாடுகள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆடி மாத பலன் கண்டிப்பாக உங்கள் நன்மை தான் செய்யும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்